நம்ம சேனலில் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நெய்யின் சுகந்த மணம் மெதுவாக சமையல் அறையிலிருந்து வெளிவந்து வீடு முழுவதும் பரவியது. அன்னபூரணி நெற்றியில் துளிர்த்த வியர்வையை கைத்துண்டால் துடைத்தபடி ஹாலில் வந்து அமர்ந்தாள். என்ன பூரணி, பட்சணம் எல்லாம் தடபுடலாக இருக்குது, வேலையை முடிச்சிட்டியா? இன்னும் ஏதாவது செய்ய போறியா? எல்லாம் முடிஞ்ச மாதிரி தாங்க, இன்னும் தேன்குழல் மட்டும்தான் செய்ய வேண்டியிருக்கு. அதை முடிச்சிட்டா அவ்வளவுதான். எனக்கு ஒரு காஃபி தர முடியுமா? மகனும் மருமகளும் வர்ற ஜோரில் என்னை மறந்துட்டியே, கிண்டலாக கூறினாள் சுப்பிரமணிய குருக்கள். என்னை கலாட்டா செய்யலைன்னா உங்களுக்கு பொழுதே போகாதே, சிறு முறுவலுடன் கூறியபடியே காஃபியை கலக்க சென்றாள் அன்னபூரணி. சுப்பிரமணிய குருக்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயது. சென்னை வானகரத்தில் உள்ள அம்மன் கோவில் அர்ச்சகர். அன்னபூரணிக்கு நாற்பத்தி ஏழு வயது. அவர்களின் ஒரே மகன் பரத்வாஜ் கம்ப்யூட்டர் இன்ஜினியர், டெக்சாஸில் வேலை பார்க்கிறார். லட்சக்கணக்கில் சம்பாதிக்கின்றார். சிறு வயதிலேயே மிக சூட்டிகையானவன் பரத்வாஜ். குடும்பம் ஏழ்மை நிலையில் இருப்பது தெரிந்து தான் நன்றாக படித்தால்தான் குடும்பம் முன்னேற முடியும் என்பதை உணர்ந்து எப்போதும் பாட புத்தகமும் கையுமாக அலைவார். வகுப்பில் எப்போதும் அவர்தான் முதல் மாணவன். ப்ளஸ் டூவில் பள்ளி அளவில் முதல் மதிப்பெண்ணும் மாவட்ட அளவில் மூன்றாவது இடத்திலும் வந்தார். இன்ஜினியரிங் கல்லூரியில் சேர்த்து விட்டாலும் அந்த நான்கு ஆண்டுகள் படிப்பு முடிவதற்குள் சுப்பிரமணிய குருக்கள் தான் திண்டாடி போய்விட்டார். பேங்க் லோன் கிடைத்திருந்தாலும் கல்லூரி கட்டணம் போக மீதி செலவுகளான புத்தகம், உணவு, விடுதி கட்டணம் என மாற்ற மற்றவர்க்கெல்லாம் பல இடங்களில் கடன் வாங்கியும் இருந்த ஒரே ஒரு வீட்டையும் விற்றும் சமாளித்தார். எப்படியோ ஒரு வழியாக நல்ல மதிப்பெண்ணுடன் பரத்வாஜ் இன்ஜினியரிங் முடித்தார். அதன் பின் சென்னையில் உள்ள ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் அப்ரண்டிஸாக சேர்ந்தார். இரண்டு வருட பயிற்சிக்கு பின் பணி நிரந்தரம் செய்யப்பட்டு நிறுவனத்தின் டெக்சாஸ் கிளைக்கு பணிமாற்றம் செய்யப்பட்டார். கண் காணாத இடத்திற்கு போய் மகன் சாப்பாட்டிற்கு கஷ்டப்படக்கூடாது, சிறு பிராயத்தில் சாப்பாட்டிற்கு கஷ்டப்பட்டது போதும், இனிமேல் அந்த நிலை வரக்கூடாது என்று நினைத்த அன்னபூரணி திருமணத்தை உடனே முடிக்க வேண்டும் என்று கூறிவிட்டாள். படிக்கும் காலத்தில் பரத்வாஜுக்கு பெரும்பாலும் ரசம் சாதம், தயிர் சாதம் தான். பல நேரங்களில் தொட்டுக்க கொள்ள பெரிய பொரியல் கூட இருக்காது. ஊறுகாயை தொட்டுக்கொண்டு சாப்பிடுவான். குருக்களும் அவர் மனைவியும் தாங்கள் சாப்பிடாமல் கூட இருந்து விடுவார்கள். ஆனால் மகனுக்கு எப்படியாவது எதையாவது மூன்று வேளையும் சாப்பிட கொடுத்து விடுவார். பரத்வாஜும் இதுதான் வேண்டும் அதுதான் வேண்டும் என்று அடம்பிடிக்காமல் கிடைத்ததை சாப்பிட்டு படிப்பு ஒன்றையே ஒரு தவம் மாதிரி படித்து கொண்டிருந்தார். பணி நிரந்தரம் செய்யப்பட்டு உடனே திருமணம் நடந்ததால் அவரை அவனுக்கு உதவி வந்திருந்த உதவி பணத்தில் வங்கியில் படிப்பு லோனுக்காக பெற்றிருந்த கடனை அடைத்துவிட்டு மீதி சேர்த்து வைத்திருந்த பணத்திலிருந்து தான் திருமண செலவுகளை மேற்கொண்டனர். மருமகள் சிந்துஜாவும் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவள்தான். அவள் ஒரு அப்பா ஒரு ஹோட்டலில் சமையக்காரர். ப்ளஸ் டூ முடித்திருந்தாள். மேற்கொண்டு படிக்க வசதி இல்லாததால் ஒரு சிறு நிறுவனத்தில் வேலைக்கு சென்று கொண்டிருந்தாள். அவளுக்கு பின் மூன்று தங்கைகள் படித்து கொண்டிருந்தனர். சுப்பிரமணிய குருக்களும் அன்னபூரணிக்கும் ஒரே எண்ணம்தான், ஒரு ஏழை குடும்பத்து பெண்ணை தான் மணம் முடிக்க வேண்டும் என்று. வரதட்சணை, நகை, சீர் எதுவும் கேட்காமல் இவர்களே திருமண செலவுகளை செய்து திருமணத்தையும் முடித்தனர். திருமணமான ஒரே வாரத்தில் பரத்வாஜ் சிந்துவுடன் டெக்சாஸ் சென்று விட்டான்.
போன புதிதில் அவ்வப்போது ஃபோன் செய்து பேசிக்கொண்டிருந்த மகனும் மருமகளும் அதன்பின் மாதம் ஒரு முறை, இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை என்று பேசத் தொடங்கினர். டெக்சாஸ் சென்ற பின் பரத்வாஜ் ஒரு முறை கூட பணம் அனுப்பவே இல்லை. முதல் மாத சம்பளம் வாங்கியவுடன் அப்பா இங்கே இருக்கிற லைஃப் ஸ்டைலுக்கு படி வீட்டுக்கு ஃபர்னிச்சர் வாங்கணும், இங்கு கார் இல்லாமலே இருக்கவே முடியாது, அதனால் ஒரு ரெண்டு மாதம் கழித்து பணம் அனுப்புகிறேன் என்று கூறினான். அதற்கு சுப்பிரமணிய குருக்கள், நீ அங்கே வேண்டியதை செய்துக்கப்பா, இங்கே எங்களுக்கு என்ன பணமுடை இருக்குது, நாங்கள் ரெண்டு பேர் தானே, நாங்கள் சமாளிச்சுக்கிறோம் என்று கூறிவிட்டார். அதற்கு பின் பரத்வாஜிடமிருந்து பணம் பற்றி எந்த பேச்சும் வந்ததே கிடையாது. சுப்பிரமணிய குருக்களும் அன்னபூரணிக்கும் மகன் பணம் அனுப்பவில்லையே என்ற கவலையெல்லாம் கிடையாது. அவன் நன்றாக இருந்தால் அதுவே போதும், பட்டினி அவர்களுக்கு பழக்கம்தானே. இரண்டு ஆண்டுகளுக்கு பின் மகள் இதோ சென்னை வருவதாக போன் செய்திருந்தான். அதற்கு தான் அன்னபூரணி தடபுடலாக பட்சணங்கள் எல்லாம் அமர்க்களப்படுத்தி செய்து கொண்டிருக்கின்றாள். அன்னபூரணியிடம் மகன் ஃபோனில் பேசும்போதெல்லாம், அம்மா இங்கே சொர்க்கம் மாதிரி இருக்குமா, பெரிய வீடு தோட்டம் எல்லாம் இருக்குது, வீடு பெருக்க, பாத்திரம் தேய்க்க, துணி துவைக்க எல்லாவற்றிற்கும் மிஷின் இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேயே வந்து எங்கள் கூடவே தங்கிடுங்கம்மா, அங்கேயே என்ன இருக்குது என்று அடிக்கடி கூப்பிடுவான். அப்பா கோவிலை விட்டுட்டு வருவார்னு தோணலப்பா, நீ சென்னை வரும்போது அது பற்றி பார்க்கலாம் என்று கூறி வந்தாள் அன்னபூரணி. மகன் சொல்லி சொல்லியே அன்னபூரணிக்கு அந்த ஆசை அடிமனதில் தங்கிவிட்டது. எப்போதும் சுப்பிரமணிய குருக்களிடம் வாய் ஓயாமல் கூறத் தொடங்கிவிட்டாள். ஒரு மாதமாவது அங்கு போய் அக்கடாவென்று இருந்துட்டு விட்டு வர வேண்டும் என்று. இப்போது மகன் வரும் தகவல் கிடைத்ததிலிருந்து அவளுக்கு கை கால் ஓடவே இல்லை. எப்போது மகன் வந்து தங்களை அவர்களுடன் கூட்டி போவான் என்ற மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. பரத்வாஜ் வரும் அன்று மீனம்பாக்கம் விமான நிலையம் சென்று அவர்களை கூட்டி வர வேண்டும் என்றுதான் அன்னபூரணிக்கு ஆசை. ஆனால் பரத்வாஜ், அம்மா நீங்கள் சிரமப்பட வேண்டாம், கிளியரன்ஸில் முடிய நேரமாகும், அதனால் நாங்களே வந்துடுறோம் என்று கூறிவிட்டதால் வீட்டுக்குள்ளேயும் வெளியேயும் குட்டி போட்ட பூனை மாதிரி நடந்து கொண்டிருந்தாள். காலையிலிருந்து சாப்பிடாமல் இருவரும் காத்திருக்க ஒருவாறு மாலை மூன்று மணிக்கு வந்து சேர்ந்தனர் பரத்ஜாவும் சிந்துஜாவும். ரெடியாக வைத்திருந்த ஆரத்தியை சுற்றி வீட்டுக்குள் அழைத்தார் அன்னபூரணி. இருவரும் ஏற்கனவே சிவந்த நிறமாலும் இப்போது இன்னும் நன்கு சிவந்து அழகாக இருந்தனர். பெருமை பிடிக்கவில்லை அன்னபூரணிக்கு. சுப்பிரமணிய குருக்கள், காலையிலிருந்து அம்மா சாப்பிடாம உங்களுக்காகத்தான் காத்திருக்கா, அப்பா ஒரு வாய் கூட சாப்பிடலாம். இப் இல்லைப்பா, நாங்கள் சிந்து வீட்லேயே சாப்பிட்டுட்டோம், உங்கள் அம்மா கையால் ஒரு வாய் காஃபி கொடுமா, அது போதும். அப்போது தான் அவர்களுக்கு உரைத்தது. அவர்கள் இருவர் கையிலும் லக்கேஜ் எதுவும் இல்லாதது. சிந்து தன் கையில் வைத்திருந்த துணிப்பையை மாமியாரிடம் கொடுத்தாள். அதில் சில சாக்லேட் வகைகளும் ஒரு புடவை ஜாக்கெட் வேட்டி துண்டும் இருந்தது. அன்னபூர்ணிக்கு பசியில் மயக்கம் வரும் போலிருந்தது. பார்த்து பார்த்து சமைத்து வைத்திருந்த அத்தனை உணவு வகைகளும் சீண்டுவாரற்று அங்கேயே கிடந்தது. காபி சாப்பிட்ட நே சிறிது நேரத்தில், சரிப்பா நாங்கள் கிளம்புறோம், அங்கே சிந்து வீட்டில் தங்கிக்கிறோம், நான் அடிக்கடி வந்து பார்த்துக்கிறேன், ஒரு மாதம் லீவு இருக்குல்ல கூறியவாறே கிளம்பி விட்டான் பரத்வாஜ். மறக்காமல் மாமியார் செய்து வைத்திருந்த பட்சணங்களை ஒன்று விடாமல் உரிமையுடன் பேக் செய்து கொண்டு கூடவே கிளம்பிவிட்டாள் சிந்து.
இவர்கள் இருவரும் அதை ருசி கூட பார்த்திருக்கவில்லை. இருவருக்கும் மிகவும் வருத்தமாக இருந்தாலும் சுப்பிரமணிய குருக்கள் வெளியில் எதையும் காண்பித்து கொள்ளவில்லை. அன்னபூரணி அவர்கள் கிளம்பியவுடன் மனம் தாழாமல் புலம்பி தள்ளிவிட்டாள். ஒரே பையன்னு ஆசையாக வளர்த்தோம். இப்போ அவன் யாரோ மாதிரி வந்து அரை மணி நேரத்தில் ஓடுறான். எனக்கு மனசு சங்கடமாக இருக்குங்க. குருக்கள் தான் அவளை பலவாறு தேற்றி சாப்பிட வைத்தார். இரண்டு நாட்கள் கழித்து மறுபடியும் பரத் வந்த பரத்வாஜ் அப்பாவிடம் தனியாக பேசினேன். அப்பா, சிந்துக்கு அவள் அம்மாவை டெக்சாஸுக்கு கூட்டிகிட்டு போய் ஒரு மாதம் கூட தங்க வச்சுக்க ஆசைப்பா. அவள் அம்மாவும் பாவம், சின்ன வயசுலேருந்து குடும்பம் குழந்தைங்கள்னு உழைச்சி ஓடாயிட்டாங்க. அதனால் அவங்கள நாங்கள் இப்போ கூட்டிகிட்டு போக போகிறோம். நீங்கள் எல்லாத்தையும் சரியாக புரிஞ்சுப்பீங்க. அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன். அம்மாவுக்கு எப்படியாவது சொல்லி புரிய வைக்கிறது உங்கள் பொறுப்புப்பா. அப்புறம் சிந்துவிற்கு தனி குடித்தனமாக இருக்கிறது தான் பிடிச்சிருக்குப்பா. நீங்களும் அம்மாவும் அங்கே சாஸ்வதமாக இருக்க முடியாது. அவள் பிரசவியை விரும்புகிறா, ப்ரைவேசியை விரும்புகிறா. அம்மாவுக்கு அவளுக்கும் ஒத்து போகாதுப்பா. நீங்கள் அங்கே வந்தால் அவள் உங்களை உதாசீனப்படுத்திடுவாளோன்னு எனக்கு பயமாக இருக்குப்பா. அதனால் நீங்கள் ஃபோன் கூட செய்யாதீங்க. நானே அப்பப்போ சமயம் கிடக்கும்போது உங்களுக்கு ஃபோன் செய்கிறேன். அத்தோடு டெக்சாஸுக்கும் கிளம்பும் அன்று தான் இருவரும் வந்து ஐந்து நிமிடம் விடைபெற்று கிளம்பினர். அன்று இரவு, என்னங்க, நான் உங்களுக்கு வாழ்க்கப்பட்டது வந்ததுலேருந்து எதுக்கும் ஆசைப்பட்டதில்லை. ஆனால் நம்ம பையன் வெளிநாட்டுக்கு போனதுக்கப்புறம் ஒரு மாதமாவது அங்கே போய் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது நிராசையாயிடுச்சு. சரி வாங்க தூங்கலாம். நீங்கள் நாலு மணிக்கு எழுந்து குளித்து கோவிலுக்கு போகணும். ரெண்டு மாதங்கள் உருண்டோடிய பின் டெக்சாஸில் ஒரு நாள், என்னங்க டாக்டர் நான் மாசமாக இருக்கிறத உறுதி செய்துட்டார். எனக்கு விதவிதமாக சாப்பிடணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குங்க. எங்கள் அம்மா நான் இப்போ தான் ஒரு மாதம் உங்கள் கூட இருந்தேன், மறுபடியும் அப்பாவையும் தங்கைகளையும் விட்டுட்டு வர முடியாதுன்ட்டாங்க. எனக்கு சாதாரணமான தினப்படி சமையல் தான் தெரியும். இப்போ என்னங்க செய்கிறது? நம்ம வேண்டுமானால் ஒரு சமையல்காரியை வேலைக்கு அமைத்திருக்கலாம். இங்கே அப்படியெல்லாம் சமையலுக்கு ஆள் கிடைக்க மாட்டாங்களே. அப்போ என்ன தான் செய்கிறது? பேசாங்க உங்கள் அம்மாவை வரவழைச்சா என்னங்க? பிரசவம் முடிகிற வரை இங்கேயே இருந்து எனக்கு வேண்டியதை சமைச்சு போடட்டுமே. அப்பா ஒரு மாதம் வரை வேண்டுமானால் கோவிலை பார்த்து வேறு ஆளை ஏற்பாடு செய்துட்டு வருவார். ஆனால் அதற்கு மேல் முடி முடிக்க முடியவில்லை சிந்துஜா. அவர் எதுக்கு இங்கே வரணும்? உங்கள் அம்மா மட்டும் வந்தால் போதும். நீ தானே நமக்கு ப்ரைவசி தேவை. அவங்க இங்கே வந்தால் சரிப்படாதுன்னு சொன்னேன். இப்போ கூப்பிட்டுட்டா வருவாங்களா? அதெல்லாம் இங்கே வர்றதுக்கு உங்கள் அம்மாவுக்கு ரொம்ப ஆசை. சாப்பாட்டுக்கே லாட்ரி அடிக்கிறவங்க தானே. இங்கே வந்தால் மூன்று வேளையும் நல்லா சாப்பிட்லாமே. நீங்கள் ஃபோன் செய்யுங்க சொல்கிறேன். சிந்துஜா பேசுவது ஒன்றுமே பிடிக்கவில்லை பரத்வாஜுக்கு. சரி, நல்ல செய்தியை டாக்டர் சொல்லியிருக்கார். புதுசாக கட்டப்பட்ட அம்மன் கோவிலுக்கு போன வாரம் கும்பாபிஷேகம் நடந்தது. அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு வரலாம், வந்து மீதியை பார்த்துக்கலாம். இவர்கள் போன போது சற்று கூட்டமாக இருந்தது. அப்போதுதான் அம்மனுக்கு அலங்காரம் முடிந்தது. திரை விலகி தீபாராதனை காட்டப்பட்டது. கண்களை மூடி கை குவித்து இறைவனை வணங்கி கண்களை திறந்தால் தீபாராதனை தட்டுடன் அருகில் வந்த குருக்களை பார்த்து அதிர்ந்தார் பரத்வாஜ். அங்கே நிற்பது யார்? அப்பாவா? கண்களை கசைவி விட்டு கொண்டு மீண்டும் பார்த்தான். அப்பா. அவனை அறியாமல் வாய் முணுமுணுத்தது. கொஞ்சம் இருப்பா, இதே வரேன். அங்கிருந்து வேறொரு குருக்களிடம் ஏதோ சொல்லிவிட்டு வந்த அப்பா அதோ அதுதான் நம்ம குவார்ட்டர்ஸ், வாங்க போகலாம். குருக்கள் முன்னே நடக்க பேச்சற்று பின்தொடர்ந்தனர் இருவரும். வீட்டில் இவர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்ற அன்னபூரணி, சென்னையில் அப்பா வேலை பார்த்த கோவில் தர்மகர்த்தாவின் பொண்ணும் மாப்பிள்ளையும் இங்கே தான் இருக்காங்க. அவர்கள் கட்டிய கோவிலுக்கு பூஜை விதிமுறைகள் தெரிஞ்ச தலைமை குருக்கள் வேணும்னு அப்பா கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. தர்மகர்த்தாவும் நீங்கள் டெக்சாஸுக்கு கிளம்புங்க, நான் இங்கே வேறு ஆளை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அப்பாவும் சென்னையில் நமக்கு யார் இருக்கா, தெய்வ காரியங்களை எங்கிருந்து எது செய்தால் என்னன்னு புறப்பட்டு சொல்லிட்டார். இங்கே அப்பாவுக்கு மாத சம்பளம் ஒரு லட்சம் ரூபாய். கடகடவென கூறி முடித்தாள் அன்னபூரணி. அம்மா அப்பா, இப்போ உங்கள் மருமகள் தாய்மை அடைஞ்சிருக்கா. அவளுக்கு வாய்க்கு ருசியாக சாப்பிடணுன்னு தோணுதான். அவள் அம்மா இப்போ வர முடியாத சூழ்நிலை. நீங்கள் ரெண்டு பேரும் எங்கள் கூட பிரசவம் வரைக்கும் இருந்தால் நல்லா இருக்குமா? அது சாத்தியப்படாதுப்பா. அப்பா பூஜை முடிஞ்ச மீதி நேரத்தில் இங்கே இருக்கிற வேத பாடசாலையில் வேதம் சொல்லி கொடுக்குறாரு. அதுக்கு இங்கே இருக்கிறது தான் சௌகரியம். அம்மா அப்பா வர முடியலன்னா பரவாயில்ல, நீ மட்டுமாவது வாம்மா. இல்லைப்பா, அப்பாவுக்கு வயசாகிறது, அவரை பார்த்துக்கிறதுக்கு தான் என் முதல் கடமை. அது மட்டும் இல்லாமல் தினமும் கோவில் பிரசாதங்களை செய்கிற வேலையும் எனக்கு செய்து கொடுத்துருக்காங்க. வேதம் கற்றுக்கிறவங்களுக்கும் கடவுளை தரிசிக்கிறவங்களுக்கும் மதிய உணவு செய்யும் பொறுப்பும் எனக்கு இருக்குது. இதுக்காக எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் மாத சம்பளம் தர்றாங்க. வேண்டுமானால் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே தங்கிக்கங்க, நான் வேண்டியதை சமைச்சு போடுறேன். இல்லைம்மா, இங்கே குவார்ட்டர்ஸ் சின்னதாக இருக்குது என்று இழுத்தான் பரத்வாஜ். ஓ ஆமாம், உங்களுக்கு இங்கே ப்ரைவேசி இருக்காதில்ல, அதை தான் மறந்துட்டேன். சரிப்பா, நான் தினமும் அவள் விருப்பப்படுறத ப விருப்பப்படுறத சமைச்சு தரேன், நீ வந்து வாங்கிட்டு போ. இல்லைம்மா, என் ஆஃபீஸில் ஒரு கோடி இல்லைன்னா வீடு இன்னொரு கோடியில், நீங்கள் இருக்கிறது மற்றொரு பக்கம், தினமும் வர முடியாதும்மா, அது கஷ்டம். பரத்வாஜ், இவ்வளோ நாள் உணவுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் வாழ்ந்தோம். பசியும் பட்னியுமாக இருந்து உன்னை ஆளாக்கி நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்தோம். ஆனால் கல்யாணம் ஆன உடனே உனக்கு நாங்கள் தேவையற்று போயிட்டோம். கலங்கி நின்ன எங்களுக்கு தொப்புள் கொடி உறவு போனால் என்ன, வேறு புதிய உறவுகளை ஏற்படுத்தி தர்றேன்னு கடவுள் புதிய பந்தங்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. இனிமேல் அந்த பந்தங்களை எங்களால் விட முடியாது. ஆனால் உனக்கு எப்போ வேண்டும்னாலும் வரணும்னு தோணினாலும் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வரலாம். எங்களால் முடிஞ்சதை செய்கிறோம். இப்போ மதிய உணவு நேரம் நெருங்கிடுச்சு, நான் போய் பரிமாறணும். உங்களுக்கு எது வசதியோ அது மாதிரி முடிவெடுங்க. சாப்பாடு எல்லாம் இருக்குது, எடுத்துகிட்டு போங்க, சாப்பிடுங்க. நான் அரை மணி நேரம் கழித்து திரும்பி வருவேன் என்று கூறி அறக்க பறக்க கிளம்பினாள் அன்னபூரணி. பெற்றவர்களின் அன்பை உணர முடியாமல் மனைவியின் சுயநல போக்கிற்கு அடிமையாகி அவர்களை உதாசனப்படுத்தியது. இப்போது அதே அன்பிற்கு ஏங்கிய பரத்வாஜ் சாய்வு நாற்காலியில் அமர்ந்திருந்த அப்பாவின் முகத்தை ஏற்றெடுத்தும் பார்க்க கூசி அங்கிருந்த தன் மனைவியுடன் தளர்ந்த நடையுடன் வெளியேறினார். இந்த பதிவிலிருந்து உங்களுக்கு என்ன புரிஞ்சுது? எனக்கு புரிஞ்ச வரைக்கும் வயசான காலத்தில் அவங்க எப்படி கடந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்பா அம்மாவை யாரெல்லாம் உதாசீனப்படுத்திட்டு போகிறீங்களோ கண்டிப்பாக ஒரு நாள் உங்களோட அப்பா அம்மாவோட தேவை உங்களுக்கு ஒரு நாள் படும். அப்படி நீங்கள் படும்போது உங்களுக்கு அந்த அப்பா அம்மா கண்டிப்பாக உதாசீனப்படுத்தினா உங்களை தேடி வரவே மாட்டாங்க. அதுக்கு தான் இந்த பதிவு. ஸோ இதிலேருந்து நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ தயவு செஞ்சு வயசானவங்களை உதாசீனப்படுத்தி வெளியில் தள்ளாதீங்க. அவங்க மூலியமாக தான் நீங்கள் வந்தீங்க, அவங்க இல்லைன்னா நீங்கள் கிடையாது. அதனால் கடைசி காலத்தில் நீங்கள் உங்கள் அப்பாவை எப்படி பார்த்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தால போல தான் உங்களை உங்கள் பிள்ளைங்க பார்த்துப்பாங்க. நன்றி.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.